நீங்கள் ரொம்ப இளமையாக ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ந்து இருப்பவர்களை எல்லாத்தையும் பாருங்கள். அடிப்படையை பார்த்தா அவங்களுடைய மன மகிழ்ச்சி தான். ஃபஸ்ட்டு நான் மனம் தான் சொல்லுவேன். முதல்ல அது எங்கள் சித்த மருத்துவத்தில் மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை ஏற்ற வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம்.
ம், ம்.
அதாவது நீ மூச்சை இழுத்து பிடிக்கணும், மூச்சை பிடிக்கணும், மந்திரம் ஜபிக்கணும் அப்படிலாம் தேவையே இல்லை. மனத்தை கரெக்டாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் முதல் அடிப்படை. முதல்ல மனம் நல்லா இருக்கணும். ரெண்டாவது நம்மளுடைய உணவு வாழ்வியல். இது ரெண்டும் உணவு வாழ்வியலை பிரிக்க முடியாது, ரெண்டும் சேர்ந்த விஷயம். நீ வந்து எப்போ சாப்பிட்ற, எப்போ தூங்குற, எப்போ வந்து தலை குளிக்கிற, எப்போ வந்து டாய்லெட் போகிற, இப்படி எல்லா விஷயம் அடங்கினது தான் வாழ்வியல். உன்னுடைய ஒரு நாள் வாழ்வில் நாங்கள் வந்து நாள் ஒழுக்கம், கால ஒழுக்கம்னு சொல்லுவோம். நாள் ஒழுக்கம்னா ஒரு நாளைக்கு காலையில் என்ன செய்யணும், மத்தியானம் என்ன செய்யணும், சாயந்தரம் என்ன செய்யணுங்கிறது. அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பருவத்திலையும் எப்படி செய்யணும்னா அந்த காலத்தில் நிறைய புரிதலோடு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு ஒரு பருவங்களில் குளிர்காலத்தில் எப்படி சாப்பிடணும், குதிர் காலத்தில் எப்படி சாப்பிடணும், முன்மணி காலம், பின்மணி காலம், கோடை காலம் எல்லாம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடியாது என்றாலும் ஓரளவு வேணும். இப்போ நல்லா வெயிலில் கொளுத்து அடிக்குது வெயிலில். ஸோ அப்போ மே மாதத்தில் நிற்கிறோம், நல்லா நிறைய நீர், வீட்டில் வந்து வெள்ளரிக்காய் பச்சடி, நல்லா சின்ன வெங்காய பச்சடி, சொரக்காய் கூட்டு, பூசணிக்காய் கூட்டு, காலத்திற்கு ஏற்ற உணவு. அப்புறம் வயதுக்கு ஏற்ற உணவு. உனக்கு 55 60 வயசு ஆச்சு, இனிப்பு வேணாம், தேவையில்லை. உப்பு ரொம்ப குறைச்சிக்கோ, கசப்பும் துவர்ப்பும் கூட எடுத்துக்க, புளிப்பு காரம் மிதமாக வச்சுக்கோ. இதுதான் என் வயசுக்கு உங்கள் வயசுக்கெல்லாம் 55 50 தாண்டிடும், 55 தாண்டிட்டோன்னா அந்த மாதிரியான உணவு எடுத்துக்கணும். நீங்கள் வந்து வளர்கிற குழந்தை 10 வயசு பையன், அவனுக்கு நல்லா இனிப்பு வேணும், அவனுக்கு நல்ல பழங்கள், வாழைப்பழம் டெய்லி 2 வாழைப்பழம் சாப்பிடு, நல்ல கருப்பட்டி போட்டு ஒரு காஃபி குடி, இல்லைன்னா வந்து எள் உருண்டை கருப்பட்டி போட்டு சேர்ந்து சாப்பிடு. அவனுக்கு இனிப்பு தேவை, உடலை வளர்க்கும். அந்த இனிப்பு நேச்சுரலாக இருக்கக்கூடிய தேன், வெல்லம் அதிலிருந்து வரட்டும், வெள்ளை சக்கரை வேண்டாமே அவனுக்குமே, அப்படி எடுத்துக்கொள்ளணும்.
ம், ம்.